சூப்பரா கோவை சரளா மாதிரியே இருக்கிற.
ஏய் மூடுறா.
கரகாட்ட படத்துல பார்த்தா ஓடு.
ஓகே.
ஓகே, சரியா இருக்குது, சூப்பரா இருக்குது. பாரு பாரு, தொங்குதா பின்னாடி தொங்குதா?
ஏய் பின்னாடி ஏதோ தொங்குதுடா.
ஏதோ திரும்ப கை தூக்கி போடு, கால் தூக்கி போடு.
அம்மா ஏ வயசான தேவண்டா.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, துட்டு நமக்கு.
எங்கனா ஒரு அறியாத பையனை கூட்டு.
ஏ துட்டு அவன் முன்ன மாதிரி சிட்டு போடுவான்.
ஐயோ எவ்வளவு நேரம்?
அது இஷ்டம் எவ்வளோ நேரம் தெரியாது, அதெல்லாம் டைம் தெரியாது. படி வந்துருவாங்க. கை தூக்கி போடு, தூக்கி போடு, காலை தூக்கி போட்டு நீயே போட்டு.
ஐயோ ஐயோ இந்த ஆளே படுக்கிறான்டா.
ஐயோ அண்ணன் செத்துட்டான், மண்ணை செத்துட்டான், ஒரு பொண்ணை செத்துட்டான்.
அப்பா எழுந்துட்டா.
கதற கதற கற்பழிச்சுட்டான். பாவி குடிகார பாவி செத்துட்டானே.
மணிமாறன்.
What is this?
ஏய், what is this என்ன?
என்னங்க?
What is this என்ன?
என்ன இது?
அம்மா, எங்க அப்பாவோட நீ கெடுக்கப்பட்டவளா?
அப்படி கேளு, what is this?
கண்டிப்பா.
கவனம் இருங்க. நீ என்னமோ லூஸ் மாதிரி ஆடி கிடக்குற.
ஏமா இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு அப்படி என்ன?
ஒரு கற்பு இழந்தவள் வந்து எவ்வளவு ஒரு பொறுமையா அமைதியா இருப்பாளோ அப்படிதான். நீ என்னமோ ஆடி கிடக்குற.
மோ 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 மோ, அங்க பேச திருகிட்டான்.
எந்த நேச்சுரல் கருப்புமா?
உன் கற்பை காப்பாத்து, வெளியே தேத்து பாரு.
இளவரசி. ஏ எத்தனை குடும்பத்தை கை படுக்கிறது தெரியல.
இளவரசி, இளவரசி,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, கொத்தரும்பு நனையிலே தவிக்கிற மனசையிலே, அருவியிலே குளிக்கிற குருவிகளே, கொத்தரும்பு நனையிலே தவிக்கிற மனசையிலே, யாரும் இல்லை உத்தரவு தேவையில்லை. என்னையோ என்னமோ சொல்ல நினைச்சேன், உன்னை கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன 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 இருக்கிற எல்லாத்தையும் நீதானே.
செவ்வளர் தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், செடிகிட்ட பாடுதையா.
சபாஷ்! இளவரசி தேடிக்கொண்டு வருகிறேன். இளவரசி எங்கு இருக்கிறாள் என்று தெரியவில்லை. சரி, நகர்வலமாக செல்வோம், சந்திப்போம் இளவரசி.
சொர்க்கத்தில பழம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
ஒரு கொழு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும்.
ஒண்ணுக்குள்ள உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். பழம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. கொஞ்சமாவது உங்களுக்கு இல்லை, வெக்கம் இருந்தா பொம்பளை இல்லை, ஆசையா சொல்ல நினைச்சேன்.
செவ்வளர் தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், சேர்த்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு.
தேவன் இளவரசே,
என்ன தளபதியாரே, மரப்படத்துல சந்தோஷமா ஆடி பாடி கொண்டு பெண்கள் இருக்கிறது, உங்களுக்கு ஆண்களுக்கு என்ன வேலை?
காரணத்தோடு தான் வந்திருக்கிறேன்.
என்ன காரணம்?
இளவரசே,
என்னோட தந்தை இருக்கும் போது என்னங்க என்ன காரணம்?
முப்பெரும் விழாவை கண்டுகளித்து சந்தோஷமாக இருக்கிறாய்.
ஆமா,
ஆனால் உன் தந்தை செய்யும் வேலை இந்த ஆளவந்தானுக்கு பிடிக்கவில்லை.
என்னுடைய தந்தை அப்படின்னா வேலை செஞ்சுட்டாரு, உங்களுக்கு பிடிக்கல.
உண்மைதான். நான் சொல்லும் வார்த்தை நீங்கள் நம்பித்தானாக வேண்டும்.
என்ன சொல்ல போறீங்க?
என் அருகாமையிலோ நான் உரைக்கிறேன்.
வாய மூடுங்க தளபதியாரே.
இளவரசே,
என்னுடைய தந்தை மேல அனாதமா பொய் சொல்றீங்களப்பா. ஐயோ, எப்படி உங்களுக்கு பொய் சொல்ல வருது?
இந்த ஆளவந்தான் வார்த்தையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லையா? நீதான் இல்ல. யாரு வந்து சொன்னாலும் என்னோட தந்தையை நான் தவறா நினைக்க மாட்டேன், தப்பாவும் நினைக்க மாட்டேன். என்னோட தந்தை அந்த தவறு செய்யவும் மாட்டார் ஒரு காலம்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் உன் தந்தை செய்யும் வேலையை நான் காமித்தால் நம்புவீர்களா?
நான் இரு கண்களால் பார்த்தால் நான் நம்புவேன்.
அப்படி என்றால் என் பின்தொடர்ந்தே வாருங்கள், நான் காமிக்கிறேன்.
புறப்படு போகலாம்.
மன்னா பறந்து செல்லலாம், அவர் போல வந்த பாவை எல்லாம். மன்னா முப்பெரும் விழா அழகா நடந்துச்சுங்க, ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. ஏங்க ஒரு ஆளா நின்று எப்படிங்க நடத்துனீங்க?
விழா முப்பது விழாதான் இருந்தாலும் என் உடலெல்லாம் அயற்சியா இருக்கிறது.
அவன் கேள்விக்காக ஆரம்பிக்கிறாங்க இப்பெல்லாம். ஒரு நைட் சாப்பிட்டுறான், இல்லாத கேள்விலாம் கேட்கறான். என்னடா வசூல் பண்ணு, என்னடா வெட்டி விட்டா, என்னடா பண்ற, என்னடா பண்றேன்னு. ஆனா முப்பது விழா அட்டகாசமா செஞ்சீங்க, ஒருத்தன் கேள்வி கேட்கல.
அப்படியா? இதுவரை பார்க்காத விழா.
உட்கார் உட்கார், உடம்பு ஒரு மாதிரி இருக்குது உனக்கு. என்ன தெரியல, என்ன காலில் வள வளன்னு வருது.
உடல் அயற்சியா இருக்கிறா.
ஐயோ பஜார் ஒரு கஷ்டமாக்குதா?
இதுவரை அப்படி இருந்ததில்லை.
சரக்கு அடிக்கலாமா?
சரக்கு அடிக்கிறோம்னா நானு
ஏங்க உடம்பு பஜார்னா முதல்ல அதான் காட்டிக்கணும். நீ நாங்க சாப்பிட்ற சரக்கெல்லாம் நீ சாப்பிடணும், உனக்கு ஸ்பெஷலாகுது.
ஸ்பெஷல் சார்.
ஆமாங்க, இந்த வாழைப்பழம், திராட்சை, முந்திரி கிந்திரி எல்லாம் போட்டு கலப்பி.
அது ஸ்பெஷலு? அப்படி இல்லடா, அது மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணியால் பிழிந்த சார்.
அதாங்க முக்குன சாருங்க.
முக்கண சார் இல்ல, முக்கணி சார்.
மா பலா வாழை மூஞ்சி போட்டு கொய்ப்பி.
நீ சொல்லும் போதே குடிக்கிறதுக்கு ஆசை வராது.
வேணாம் வேணாம் வேணாம், ஏத்துக்கணும் வர இருங்க, ஏத்துக்கணும் வர இருங்க. இதுதான் மாப்பழ வாழை.
மாப்பழா வாழை, மாப்பழ வாழை இல்ல
மூஞ்சி போட்டு கொய்ப்பி.
சொல்லாதே.
எந்த நல்லா குசூடு, நல்லா நல்லா. அப்படித்தான் இருக்கும் முதல்ல.
டேய், ஏன்னா ஏதோ ஒரு வாடை வருது.
முதல்ல அப்படித்தான் இருக்கான். சாப்பிட்டு பாரு, நான் வெத்துன்னு உனக்கு.
டேய் டேய், இதுவரை இந்த பழக்கமே இல்லை.
கத்துக்கா, எல்லாம் பொற சொல்ல எல்லாம் கத்துக்கிறாங்க, கத்துக்கா.
டேய் டேய், எப்படா இதெல்லாம் குடிக்கிறீங்க?
அது வாயில் தான்.
அப்படியா?
பார்த்தால் பெருசாம்பா மாட்டிக்கினாம்பா, அடிமை ஆயிட்டான் சார். போச்சு அதே தான்.
அதேதான். அட எவ்வளோ குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு எடுக்கவில்லை பார்த்தாலே அவன். எப்பா மோந்து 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 மோந்துக்கா மோந்துக்கா.
என்னடா புது பழக்கம்?
இதான் பழைய பாக்கம். மோந்து மோந்து மோந்து. ஏன்னா அது மாதிரிலாம் துட்டு கிடையாது, சரக்கு மட்டும் தான் துட்டு. மோந்துக்கு திட்டல் தான் ஓரக்க வாங்க துட்டு இருக்காது.
நான் அன்பு, நீ கொடுத்தாயே இந்த மாப்பழ முக்கணி சாறு திருப்பார் கடலிலே தேவர்கள் அமர்ந்த கடைஞ்சார்களே, அதே மிஞ்சி விட்டது.
எப்படி இருக்குது? ஆ ஆ
இதை குடித்த பிறகுதான்டா தெரியுது, நான் நிக்கிறேனா நடக்கிறேனா பறக்கிறேனா.
என்னன்னு? ஆ ஆ அதுக்கு முன்ன உலகத்தை நீ தான் சுத்தி வரணும். இப்ப பாத்தியா, குடிச்ச உடனே உலகம் ஒண்ணு சுத்துது. சரி பரவாயில்ல விடு. என்ன என்ன என்ன?
என் உடற்பயிற்சிக்கு தேவையானதை கொடுத்துட்டேன்.
ஆமா, என்ன ஒரு மாதிரியாக்குற? ஐயோ ஏங்க கொஞ்ச நேரம் படுங்க. படு.
உடலெல்லாம் ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது.
நல்லா காஞ்சிக்கிற இடமா படு. போ, அதான் இங்க நடுப்புற படு. படு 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 படு. அப்படி நீட்டா படு. அப்படியே மோது மோது மோது. சாச்சிட்டப்பா, சாச்சிட்டேன், ஆளை சாச்சிட்டேன். அடுத்த வேலையை பார்க்கணும். மணமகளே மணமகளே வா, உன் போன காலை எடுத்து வச்சு வா வா. ஏய் குணம் இருக்கும் குணமகளே வா.
ஓகேவா?
சூப்பரா கோவை சரளா மாதிரியே இருக்கிறேன்.
ஏய் மூடுறா.
கரகாட்ட படத்துல போய் ஓடு.
ஓகே.
ஓகே சரியா இருக்குது, சூப்பரா இருக்குது. பாரு படு.
ஏய் பின்னாடி ஏதோ தொங்குதுடா.
தொங்குதா பின்னாடி தொங்குதா? ஏதோ திரும்ப பூவா தொங்குது.
இதோ இதோ பூ பூ பூ
சரி பரவாயில்ல, வந்து படு.
இருவா. ஏய் அவருக்கு தானே சொன்னேன், நீ படுன்ற.
ஐயோ நான் இல்லம்மா, ஒண்ணு படுக்க சொன்னமா, நான் நின்னுங்கிறேன்.
தள்ளி படுக்க வைடா, ஈரமா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா என்ன நான் எங்க இசிக்க முடியாது. படு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஐயோ மேல படு. ஐயோ திரும்ப.
ஏன்?
ஐயோ எங்க தாத்தா கோமணம் மாதிரியா கட்டிங்கிறா நீ.
ஐயோ கொடுமையே.
ஐயா வெளியில வந்து போய். சரி சரி அப்படியே படு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஏ ஈரமா வேற இருக்கே.
படு படு. அங்க இட்டுன்னு வராது, அங்க இட்டுன்னு வராது.
அதான பாரு.
எப்படின்னா படு, படு. கால் தூக்கி போடு, கை தூக்கி போடு. கால் தூக்கி, கை தூக்கி போடு, கால் தூக்கி போடு.
அம்மா ஏ வயசான தேவண்டா.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. துட்டு நமக்கு.
எங்கனா ஒரு அறியாத பையனை கூட்டு.
ஏ துட்டு அவன் ஒண்ணுமே வச்சுட்டு போடுவான்.
ஐயோ எவ்வளவு நேரம்?
அது இஷ்டம் எவ்வளோ நேரம் தெரியாது, அதெல்லாம் டைம் தெரியாது. படி வந்துருவாங்க. கை தூக்கி போடு, தூக்கி போடு, காலை தூக்கி போட்டு நீயே போட்டு.
ஐயோ ஐயோ இந்த ஆளே படுக்கிறான்டா.
ஐயோ ஒரு பொண்ணை கத்துட்டான். கதற கதற கத்துட்டான். பாவி குடிகார பாவி கத்துட்டான்.
இது என்ன வேலைப்பா இது? நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
என்னம்மா சொல்ற?
ஐயோ கத்துட்டான்.
இது என்னப்பா பழக்கலாம் அந்த பழக்கலாம் மது அருந்துக்குள்ள எப்பட்ட வைக்கிறீங்க உங்களுக்கு?
ஏய், அங்க என்ன பண்ற?
மதுவை நாருங்க.
ஆமாப்பா, போதையில தான் இருக்கிறீங்க இப்ப. எவ்வளவு நாளா உங்களுக்கு இந்த பழக்கம், கெட்ட பழக்கம்?
ஏதோ இந்த முப்பெரும் விழா நடந்துவிட்ட மகிழ்ச்சிக்காக மாப்பளா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணியா சார் என்று கொடுத்தான்.
ஐயோ கத்திட்டாம்பா.
இந்த வரான நல்லவன்.
ஒரு குழந்தை கதறகரை கற்பழிச்சு.
அப்பா ஏய் மைக் அடிச்சு கரெக்டா சொல்லக்கூடாது கம்முனு அப்பா, இந்த பாவி கொடுத்தா நான் வாங்கி குடிச்சேன்.
ஓ my God. Hi, ஏண்டி யாருன்னா கிரிக்கெட் வைப்பாங்களா? தானே இல்ல ஃபுட்பாலுக்கு வைப்பாங்களா?
அட குடும்பத்தை கழிச்ச பாவி, எங்க அப்பாவை குடி ஊத்தி குடுத்துருக்கிறியாடா சொல்றாரு.
நானா ஊத்தி குடிச்சேன், அவரே குடிச்சு.
ஏய் ஏண்டா, நானா கேட்டேன்,
அவரே குத்திட்டாரா?
பாரு ஏங்க அது நான் கொடுப்பேன், நான் லூசு கொடுப்பேன், அது குடிச்சிட்டு
நீ என்னடா கொடுத்த?
எனக்கு லூசு நீயே சொல்லிக்கிறியா?
அம்மா
ஆமா
அப்பா
என் நெஞ்செல்லாம் வலிக்குதுமா, என்னமோ தெரியல.
மன்னா,
அப்பா உனக்கு அவன் மது உனக்கு.
ஐயோ, அவருக்கு நெஞ்சில வலிக்காது. அவருக்கு நெஞ்சில வலிக்கவே வலிக்காது.
ஆமா, ஆமா,
அவருக்கு நெஞ்சு வலிக்காதுங்க.
வேற என்ன வலிக்கும்?
செத்துட்டு இல்ல.
அவருக்கு எடுத்தாங்க
அப்பா
யார் நடத்துறா?
பொய் சொல்றாரு.
போயும் நீ இருப்பா.
நெஞ்சு வலிக்குதுன்றீங்க, பொய். அது நெஞ்சில வலிக்காது.
நான் மதுவரஞ்சி
அப்பா போயும் போயும் ஒரு லூசு பைத்தியக்காட்சியா கூட
ஓ my God.
ஐயோ ஐயோ
இருந்துக்கிறியாப்பா.
பைத்தியக்காட்சி. யாரு மாவா?
ஏம்மா அம்மா, அவருக்கு
அவ பைத்தியக்காட்சி பாவம்.
யாரு மாவா?
நெஞ்சு வலிக்காது, 3 தானு கீழே எதனா வலிக்கும்.
வேற என்ன வலிக்கும்? அப்பா மது தான் அதுன்னு பார்த்தா போய் போய் ஒரு பொம்பளையா கூட போய் தவறான ஒரு கிடப்பாப்பா.
அம்மா, உன் தந்தையை தவறான வழி சென்றவனா?
ஆம்பளையா கூட இருக்க முடியாது.
ஆமாப்பா.
ஒரு நாள் ஒருபோது மனதார அந்த வழி நான் சென்றவனே.
வச்சிருங்க.
ஏங்க தப்பா பார்த்தாதா பொண்டாட்டி சேர்த்து எவ்வளவு நாளாச்சு காஞ்சி போயிருந்து பாருங்க.
அப்பா அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஏன்
வா ஒரு குழந்தை.
வேலைக்கார பயலா கேவலமா பேசுற அளவுக்கு வச்சுக்கிறியாப்பா.
ஐயோ
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, அந்த பெண்ணா கூட நீங்க தவறா இருந்தது என் இரு கண்களால பார்த்தேன்.
ஆமா,
அம்மா வெல்விழி, நான் தவறானவனா?
தப்பா இருந்தது என் கண்ணால பார்த்தேன்.
என்னம்மா சொல்ற?
நீங்க போதையில தவறு பண்ணிட்டீங்க.
ஐயோ பாவம் குழந்தை ஒரு மணி நேரமா பாத்துச்சு.
நான் தவறு பண்ணனா?
ஆமாப்பா.
ஒரு நாள் நான் தவறே செய்ய மாட்டேன்.
மன்னா, நீங்கள் தவறை புரிந்ததை நாங்கள் இருவரும் பார்த்தோம்.
தளபதி வணக்கம். ஆமாப்பா.
நீங்கள் செய்யும் வேலையால் ஒரு நாட்டு மன்னன், நீதிக்காக வாழக்கூடிய மன்னன், ஒரு நாட்டுக்கார ஒரு உல்லாசமாக இருந்தாய்.
ஐயோ, ரோட்ல போறவெல்லாம் உன்னை ஒரு கேள்வி கேட்கற அளவுக்கு வச்சுக்கினியாப்பா நீ.
வெட்கப்படுகிறேன் மன்னா,
தளபதியாரே, என்ன செய்வார் பாவம்?
தேவையா உனக்கு?
ஏதோ உனக்கு மதி மயங்கி விட்டது.
யாருக்கு?
மன்னனை பார்த்து காரி துப்பாளவு
எனக்கா? என்ன மன்னா தரங்கட்ட வேலை செய்தது?
கவலைப்படாத.
உன் மகளால் பார்த்தார், என்னை பார்த்து மதி இழந்தவன் என்று உரைக்கிறார்.
தரங்கட்ட வேலை நான் செய்தேன்.
ஒரு நாட்டு மன்னன் நீதி உரைக்க வேண்டிய ஒரு நாட்டுக்கார ஒரு உல்லாசமாக
அவர் நீதிக்காக வாழலைங்க, அவர் அநீதிக்காக வாழறாரு.
மன்னா.
இல்லை, இது விதியின் விளையாட்டு, இது சதியின் விளையாட்டு.
இது மாபெரும் குற்றச்சாட்டு. இது
ஒரு நாள் ஒருபோதும் தவறான செயலை செய்ய மாட்டான் இந்த Manimaran.
what is this? What is this?
ஏய், what is this?
என்னங்க?
What is திஸ்னா என்ன?
என்ன இது?
அம்மா, எங்க அப்பாவோட நீ கெடுக்கப்பட்டவளா?
அப்படி கேளு, what is this?
இளவரசி,
கண்டிப்பா.
கவனம் இருங்க. நீ என்னமோ லூஸ் மாதிரி ஆடி கிடக்குற.
ஏமா இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு அப்படின்னா
ஒரு கருப்பு இழந்தவள் வந்து எவ்வளவு ஒரு பொறுமையா அமைதியா இருப்பாளோ அப்படிதான். நீ என்னமோ ஆடி கிடக்குற.
மோ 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 மோ, அங்க பேச திருகிட்டான்.
எந்த நேச்சுரல் கருப்புமா?
உன் கற்பை காப்பாத்து.
இளவரசி,
ஏ எத்தனை குடும்பத்தை கைது தண்ணி
வெளியே தட்டு பாரு.
இளவரசி, இளவரசி, ஒரு பெண்
ஏற்படுகிறது தெரியல.
நான் லேடிஸ்க்கு நீங்க ஏந்து வரக்கூடாது.
கலங்கப்பட்டிருக்கிறாள் நம் நாட்டில். ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கே தான் தெரியும். அவளிடத்தில் பேசுங்கள்.
ஏந்திருங்க, எல்லாம் போராட்டம் பண்ணலாம்.
ஆகட்டும்,
ஏந்திருங்க.
அவ எங்க பேச வர்றா?
இந்த பாருங்க, எனக்கு நீதி கிடைக்கல, மொத்தமா நீங்க பியூட்டிஃபுல் ஆயிடுவீங்க.
ஏய், கூட்டி போடலாம், மேக்கப் போடுற இடம் தானே?
ஆமா,
ஐயோ, அதுவா? அடி பாவி.
அம்மா மேல ஏறி வாங்கம்மா.
அப்பனா இல்ல, எனக்கு நீதி வேணுங்க.
ஏமா லூஸ் மாதிரி கீழே போய்
நீதி கிடைக்குமா?
என்ன ப்ரோ?
சொல்லு ப்ரோ.
ஏய்,
எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க? மேல ஏறி வாம்மா. வருவீங்களா வரமாட்டீங்களா?
போயிட்டு உட்காந்து.
நான் வரமாட்டேன், நான் வரேன்.
மேல ஏறி வந்தா உங்களுக்கு நீதி கிடைக்கும்.
சார் சார், என்ன ஒரு பேச முடிவு பண்ணுங்க.
வாடி. அம்மா, என்னுடைய அப்பா வந்து ஏதோ கோபத்துல தவறு செஞ்சுட்டாரு.
அமருங்கள் மன்னா, அமருங்கள்.
அவரை மன்னிச்சு நீங்க தான் ஏத்துக்கணும். அவரையே நீ திருமணம் செஞ்சுக்கமா.
இல்லம்மா, என் வயசுன்னா அந்த தாத்தா வயசு.
ஏய் ஏய், முக்கியம்.
வயசு பார்க்காதம்மா, வயசு பார்க்காதம்மா.
தேவடியா
உன்னுடைய கருப்பு போயிடுச்சு. ஒரு பெண்களுக்கு கருப்பு தான் முக்கியம்.
தேவடியா.
அந்த கருப்பையே நீ எழுந்துட்ட. இதுக்கு மாதிரி மட்டும் உன்னை யாரு திருமணம் செஞ்சுப்பாங்க? தயவு செய்து சொல்றேன், உன்னுடைய காலில் விழுந்து கேட்கறேன்.
ஐயோ,
பார்த்தாயா மன்னா?
அவள் பாவத்தை நீ பணிவதா?
அப்பா வாய மூடுங்கப்பா.
நான் என்ன தவறு செய்தேன்?
நீங்க தவறு செஞ்சுட்டீங்க, அந்த பெண்ணை கெடுத்துட்டீங்க, கற்பழிச்சிட்டீங்க.
உன் காலில் வீந்தா என்னப்பா? வீந்தா அண்ணா. அந்த அம்மா யாரு? சின்னம்மா மாதிரி பீமன்.
டேய், என்ன தாலியே கட்ட சினிமான்ற?
சின்னம்மாவா?
அவர் தான் வரான். கத்தாச்சு இல்ல, அவள் தான்.
அம்மா, சின்ன சிறு வயதுல இருந்து நான் தாய் முகத்தை பார்த்ததே கிடையாது.
பாவி, நான் எங்கடா கிடைச்சேன்?
தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையும் என்னுடைய தந்தை தான் என்னை வளர்த்தாரு.
இனிமே
ஓகே ஓகே.
உன்னை நான் ஒரு தாயா நினைக்கிறேன். என்னுடைய தந்தையை நீங்க திருமணம் செஞ்சுதான் ஆகணும்.
அம்மா, எனக்கு திருமணமா?
எவ்வளவு பருவா கேக்குறாங்க.
ஆமாப்பா,
திருமண வயதிலே ஒரு பெண் இருக்கும்போது திருமணம் எனக்கு.
சார் சார், ராகுகால வந்து பண்ணுங்க.
முன்னாடியே யோசிச்சிருக்கணும். நம்மளுக்கு திருமண வயதுல ஒரு பெண் இருக்குது, அந்த பெண்ணு தவறு செஞ்சா இந்த பெண்ணு தவறு.
ஆனா நிஜமாவே இல்லம்மா, நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
போது என்ன செய்யணும் தெரியாது.
ஆனா அறியாத பசங்க அமைதியா தாங்கிறாங்க.
ஆனா
இந்த வயசானதுக்கு தாமா அப்படி சுத்தி கிடக்குதுங்க.
அனுபவமா அனுபவம்.
என்னுடைய தந்தை நீ திருமணம் செய்யணும், நீ வெளியே வர வேண்டிய வேலையே கிடையாது.
நான் உள்ளே
இந்த அரண்மனைக்கே நீ மகா ராணி.
Thank you.
சரி, கட்டி வேலை கட்டி வேலை கட்டி வேலை கட்டி வேலை கட்டி வேலை கட்டி வேலை கட்டி வேலை. போப்பா போப்பா. நல்ல யோகமாடா அந்த மணமகள் தான்.
ஐயோ, ஏமா மாறல அடிக்கிற?
ஓ, புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமாடா அந்த மணமகள் தான் வந்த நேரமாடா.
டாய், திருமணம் முடிஞ்சு போச்சு இல்ல? இனி உங்களுக்கு வேலையில போங்க.
அம்மா,
இந்த ஆள் இறங்கிட்டான், இப்ப இந்த ஆள் தூக்கிட்டான்.
அம்மா இங்க வாங்கம்மா.
அவன் பாக்குறான், நம்ம வண்டி நம்ம ஓட்டலாண்டான்னு சொல்லிட்டு ஓட்டு பாப்பா.
அப்பா, நீங்க போதில வாப்பா.
எதை எப்படி தெரியும் எனக்கு தெரியும்.
நீ அவன் தான் உன் குடியே கர்த்தான்.
இதெல்லாம் பழைய வண்டி, எனக்கு தெரியாதா?
மீண்டும் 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 அவனை நான் பேசி கிடக்குறேன்.
விடுமா, அவ்வளவு விளையாட்டு கருவி.
அப்பா நீங்க போதில தவறு செஞ்சாலும் இருந்தாலும் இப்ப உங்களுக்கு தாலி கட்டு மனைவி ஆயிட்டாங்க. அதனால நீங்க இருவரும் சந்தோஷமா இருங்க. நான் உங்களுக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் போய் பார்த்துட்டு சந்தோஷமா நானும் மலரும் போயிட்டு வரேன். ஃப்ரீயா இருங்க.
அம்மா, நீ என்னுடைய மகளே அல்லம்மா.
ஜாலியா இருக்கு.
நான் முப்பிரே என்ன புண்ணியத்தை செய்தேனோ அந்த அன்னை கொடுத்த வரம் எனக்கு நீ பெண்ணாக பிறந்திருக்கிறாய்.
தெய்வ பிரிவு. சரிங்கப்பா.
நீதாம்மா என் தெய்வமே.
சரிங்கப்பா, நான் போயிட்டு வரட்டுமா? நீங்க எவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கணுமோ அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருங்க, சந்தோஷமா இருங்க.
போன் அனுப்பிச்சுடு
போயிட்டு வர சொல்லலாம்.
உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நான் சரி பண்ணி வைக்கிறேன்.
இந்த மாலையை கொண்டு போய் மணிமேகலை இருக்கல்ல, அந்த படத்துக்கு மாட்டு.
சரியப்பா, அம்மா படத்துக்கா?
நாளைக்கு ஏரியா பக்கம் வந்துரு.
அண்ணா, உங்களுக்கு திருமணம் நடந்துவிட்டது. இன்று முதல் இரவு சந்தோஷமாக இருங்கள். இந்த ஆள வந்தான் சென்று வருகிறேன்.
பால் பாயத்தை நான் வைக்கிறேன்.
வரையா வரத்தனா
ஆகட்டா.
ஆகட்டும், நீங்கள் ஆசை.
இல்ல முதல்ல வேண்டாங்க.
அப்புறம் ரெண்டாவது இருபதா? முதல்ல தான் முடிஞ்சு போச்சா? ரெண்டாவது இருபது அதான் கேட்டுட்டேன்.
எங்க முடிஞ்சு போச்சு வாழ்க்கையே? இப்போதான் கால் எடுத்து வைக்கிறது.
ஆனா நீ காலை வைக்கிறியோ கையை வைக்கிறியோ?
அம்மா,
எனக்கு என்னாட்டுக்கு பொண்ணாடா.
இது பேரு அது பழைய வண்டி, அது புது வண்டி. இந்த பால் மரம் குடிச்சிட்டு பட்டுக்கு போறது அம்முன்னு சரிதா?
நான் வரத்தமானா?
எனக்கு தெரியும், எனக்கு நீ சொல்லிக் கொடுக்க வேணாம். மீன் குட்டிக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க தேவையில்ல, நீச்சலே அடிக்க தெரியும்.
போதுமையா, பரவாயில்லை.
நீ போயிட்டு வா.
நீ முதலை வாலிலே
உன்னுடைய பெயர் என்னம்மா?
என் பேர் சாரு.
நான் என்ன பூர்வீகத்திலே புண்ணியத்தை செய்தேனோ, தவறை செய்தேனோ செய்யவில்லையோ, எனக்கு நீ மனைவியா வந்தாய் அல்லவா? நான் செய்த புண்ணியம் உன்னை பார்த்தால் என் அருமை தெய்வமே, இறைவன் கொடுத்தான் பார்த்தனையா, இவன்தான் நிச்சயம் என்று அன்று எனக்கென்றே உன்னை படைத்திருக்கிறார். சாரு, உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறாய் தெரியுமா? சித்திரை மாதத்து விசித்திர நிலவாகவும், வை காத்திலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆணி மாதத்தில் தாவணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்திலே அற்புத நிலவாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐப்பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மழைத்துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளி விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தைப்பிறந்தால் வழிபிறக்கும் என்ற முதுமொழிக்கு நீ இணங்க
நானா? வா.
ஆமா, வயசானவங்களுக்கு அப்ப குஜாலமா இருக்குங்க.
மாசி மாதத்திலே உன்னை பார்க்கின்ற போது நீ ஒரு மகர ஜோதியாகவே காட்சியளிக்கிறாய்.
ஜோதிலாம் சொல்லாதீங்க.
பத்தரை மாத்து தங்கம் பங்குனி மாதத்திலே உன்னை பார்த்தால் என் எண்ணமெல்லாம் என்ன சொல்லுகிறது தெரியுமா?
ஆமா,
என்னங்க?
சாரி, இது காதலின் சங்கீதம்.
வா.
இது காதலின் சங்கீதம், காதலின் சங்கீதம். ஆணில் பாதி பெண் வேதம் சொல்லியது, எந்த பாதி எங்கே ஆணில் பாதி பெண் என்று வேதம் சொல்லியது, எந்த பாதி எங்கே தேவன் தெய்வம் என்று சேர்க்கும் நெஞ்சம் அமுதம் தேடியது, வேள்வி தீயில் சேர்ந்த தங்கமோ இளவினை இறைவனும் தீண்டியது, மறுபடி பௌர்ணமி தோன்றியது, ஈரவினை இறைவனும் தீண்டியது, மறுபடி பௌர்ணமி தோன்றியது. விதியில் புதிய காதலின் சங்கீதம். காத்திருக்கும் சீதைக்கெல்லாம் ராமன் துணையில்லை, காத்திருக்கும் சீதைக்கெல்லாம் ராமன் துணையில்லை. பெண்ணுக்கு பெண்ணின் அடிமை இல்லை, பெண்ணை காட்டிலும் தெய்வம் இல்லை, பெண்ணுக்கு பெண்ணின் அடிமை இல்லை, பெண்ணை காட்டிலும் தெய்வம் இல்லை. கண்ணே சாரு, நாம் வாழ்க்கை என்னும் முதற்படியிலே காலெடுத்து வைத்து விட்டோம். ஆனால் இனி நான் கிடைத்தது எனக்கு ஒரு பூர்வீகத்தில் செய்த புண்ணியம். இனிதான் என் வாழ்க்கையே. ஓஹோ,
ஆமா, என்னங்க ஏங்க நடி பாத்தியா வயசானாலும்.
வயதானாலும் வயது குன்றவில்லையே, 50லும் ஆசை.
ஆமா ஆமா, நான் மறக்கவே மாட்டேன்.
சாரே, உன் பவளவாய் திறந்து ஒரு அமுதகானம் குடி.
என் இதயம் கவர்ந்த இளம் குமரன், இளம் தென்றல் வா வா என்று அழைக்கிறது. இதயம் உங்களை வர்ணிக்க தூண்டுகிறது. அத்தான்.